ஐயா அப்பா, வெள்ளை கலரில் இருக்குது போகிறான். என்ன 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 அப்படியே என்ன?
அதில் ரெண்டு போட்டீங்களா?
இருபது கண்டை. எத்தனை கண்டை மீன்?
ஏரி நடுவில் தீவு மாதிரி நாலு பக்கமும் சுற்றி தண்ணி இருக்க இடத்துக்கு பரிசல் மூலியமாக போயிட்டு அங்கேருந்து பால் செட் தூண்டில் போட்டிருப்போம். நாங்கள் இந்த இடத்துல வலை போட்டு கூட அவ்வளோ மீன் பிடிச்சது இல்லைங்க. பால் செட் தூண்டில் போட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மீன் பிடிச்சோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கெண்டை மீன்கள் தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் டூங்க. இந்த வீடியோவில் மீன் பிடிக்கிறத மட்டும்தான் இந்த போட்டிருப்போம். என்ன உணவு போட்டோம், அது எப்படி கலந்து எப்படி தூண்டில்லாம் போட்டு செட் பண்ணி வைக்கிறோம் எல்லாமே போன வீடியோவில் போட்டிருப்பாங்க. பார்ட் ஒன்னா பெரிய பெரிய ரோகு மீன் அப்புறம் மிருகல் மீன்லாம் பிடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ கெண்டை மீன் பிடிக்கிற தூண்டில் வேணும்னா கான்டாக்ட் நம்பர் தானே, அது கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பால் செட் தூண்டில் போட பக்காவான இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்கே தான் நம்ம இப்போ போட போகிறோம். போட்ட மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கெண்டை மீன்கள் பிடிச்சிருப்போம், மிருகல், ரோகு அந்த மாதிரி மீன்கள். பாருங்கள் அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இடத்த சுற்றியும் தண்ணி இருக்கும். மீன் வாட்டர் can இழுக்கிற அழகை மட்டும் பாருங்களா.
ஓ சிவனா, நோ சிவனா, நீ வா நீ வா நீ வா. கறி வந்துரு கறி வந்துரு.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா நரம்ப ரொம்ப தூரம் இழுத்துன்னு போயிடுச்சுங்க. அது மீனை ஏற்றவே கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் அப்படியே டயர்டாகி நம்ம கிட்டே வந்து படுத்துகிட்டு இருக்கோம் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தனால. பாருங்கள், இந்த மாதிரி கெண்டை மீன் பிடிக்கிற தூண்டில் வேணால் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு மீனை வெற்றிகரமாக பிடிச்சிட்டோம், ரோகு மீன் தான். இதுக்கப்புறம் பாருங்கள், இதோட பெரிய ரோகு மீன், மிருகல் மீன் எல்லாமே கண்டினியூவாக பிடிச்சிக்கிட்டே இருப்போம். தூக்க முடியாத அளவுக்கு மீன் பிடிச்சிருப்போம் அன்றைக்கி மட்டுமே. இந்த ரோகு பார்த்தீங்கன்னா கருகருன்னு இல்லாமல் நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்குதுங்க. இந்த தண்ணி அப்படி நீங்கள் ஆறுலாம் மீன் பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த ரோகு மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தாங்க இருக்கும். மற்ற ஏரியெல்லாம் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்ச ரோகு மீனோட பெரிய மீனுங்க. எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள்.
மீன் பெருசானா போடலாமா? ஆ, மீன் கிட்ட வந்துச்சுங்க. இந்த மீனை நம்ம எப்படி பிடிக்கிறோன்னு பாருங்கள். இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஸ்டீலு ஃபீடரில் மாட்டின்னு வந்ததுங்க. அந்த ஃபீடர் பார்த்தீங்கன்னா ஸ்டீலு கம்பிலேயே இருக்கும். கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக யூஸ் பண்ணுறேங்க. இரும்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு பிடிச்சிடுது, நம்ம அடிக்கடி மாற்ற வேண்டியதாக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா பால் செட்டில் பார்த்தீங்கன்னா நாலு முள் யூஸ் பண்ணுவோங்க. ரெண்டு பாப்பப்பு, ரெண்டு எம்டி முள் யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். மீனை இழுத்து கரையில் போட்டாச்சுங்க. ஒரு முள் பார்த்தீங்கன்னா ரெக்கையிலையும் இன்னொரு முள் பார்த்தீங்கன்னா வாயிலையும் மாட்டின்னு வந்துருக்குங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பால் செட்லேயே ஒரு நாலஞ்சு வகை யூஸ் பண்ணுவோங்க. ஒரு ஒரு பால் செட்டுமும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். ஸ்பைடர் பால் செட்டு யூஸ் பண்ணுவோம், பாப்பப்பு யூஸ் பண்ணுவோம், அப்புறம் பாப்பப்பு எம்டி முள் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இந்த பால் செட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்டி முள், ரெண்டு பாப்பப்புங்க. ரோகு, அப்புறம் இந்த மிருகல் மீன், பில்லிக்கண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்டி முள்ளில் அந்த கலர் பஞ்சு குத்தி போடும்போது ரொம்ப நல்லாவே மாட்டின்னு வருங்க. கட்லா, இந்த ஏரி வவால் அந்த மாதிரி மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா பால் போடும்போது கண்டிப்பாக எடுத்துருங்க. ஏன்னா அந்த மீன்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய் பெருசாக இருக்கும். அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மீன் எத்தனை கிலோ வரும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு மீன் மாட்டிக்கோங்க. அந்த மீனை நம்ம சிவா அண்ணா ஏற்றுவாங்க. எவ்வளோ ஈஸியாக ஏற்றுறாங்கன்னு பாருங்கள்.
என்ன மீன் தெரில,
மிருகலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வலிட்ட புளிய வருதா?
மிருகலாவா லோகா தெரில.
மிருகலாக தான் இருக்கும். மிருகலாக இருக்கும்.
இங்கிட்டு மட்டும் கேமரா திருப்பி விட போறேன்னா எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
மானம் கெட்டு போடும்.
போலீஸாரா இருந்தா கூட நாளைக்கு பேசிக்கலாம்.
அதை பண்ணி
கொஞ்சம் நவுந்து ஒழிச்சு ஒழிச்சு போடுவோம், செக்கலாம். இல்லை இல்லை மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். சைடாக
இருந்தா கூட இல்லையே.
என்ன பண்ணா ஒரு கட்லா ஒரு லோகு குச்சி போட நான் வாங்கி செஞ்சுட்டேன். கடை ஒரு அங்கே சட்டி எடுத்து வந்தது.
மீன் இரு இரு கையில் எத்த ஒன்று இருந்துச்சு.
கடை இது ஒரு கடை சட்டு அடுப்பு இல்லை, கேஸ் எடுத்து வந்துட்டாங்க.
மிருகலா தான்.
எனக்கு ரோகான்னா
இருக்கு இருக்கு மீன் உள்ள இருக்குண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா
உள்ள பாத்துக்கிற பாத்து விட்டாக்கா டங்கு சாந்த மாதிரி போகாது.
இருக்குண்ணா மீன்.
விட்டாக்கா டங்கு சாந்த மாதிரி போகாது.
ஜிலேபி இல்லைண்ணா.
வலி வலி தலைவா
என்ன என்ன என்ன
தங்கத்தை பிடிச்சினே போங்க, அந்த டைட்லேயே போங்க.
செடி கொடிலாம் தெரியுங்க.
வருஷத்தையும் சொல்லிடுறேன். சிவா அப்படின்னு சொல்லு.
சரி, நான் பையில போட்டுறேன், பையில போட்டுறேன்.
வயசு
இருக்கலாம்.
மிருகல் தான் மிருகல் தான். மீன் பிடிச்ச மீனை நம்ம உயிரோடு வச்சுக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் சாகக்கூடாது. அடுத்து ஒரு மீன் மாட்டிக்கிச்சுங்க. அந்த மீனை எப்படி பிடிக்கிறாங்கன்ட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் மிருகல் மீன் தாங்க மாட்டிக்கிட்டே இருந்தது போட போட.
இப்போ ஆளு பெரிய ஆளு சிங்கமுத்து இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏய் ஏப்பா மைக்குதா என்ன தெரியல, மொத்த பேர் நான் பயப்படுறாடா. மேட்டுக்கு வரத்துக்கு ஆளு பிடிக்கிறாப்புல மிருகலா தான். ஐயா அப்பா என்ன கலரில் இருக்குப்பா. என்ன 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 அப்படியே என்ன அந்த கால் பத்திரம் பார்த்துக்கோ. கால் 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 புஷ்பா கால் மவுஸ் தூக்கி போட்டு மூணு வாட்டி வர மாட்டாங்க.
முள்ள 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 கழட்டிண்ணா.
ஆ ஓகே.
இந்த மாதிரி இழுக்க முடியாமல் பொறுமையாக இழுத்துட்டு இழுத்துட்டு விட்டா கண்டிப்பாக மிருகலாக தாங்க இருக்கும். ஒரே வாட்டி இழுத்துட்டு அப்படியே நின்றுச்சுன்னா அது ஜிலேபிங்க.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மிருகல் மீனை பிடிச்சி கரையில் போட்டோன்னுமே ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. இல்லாட்டி அந்த மீன் எப்படி துள்ளி நம்ம முள்ளை நம்ம மேலே மாட்டி விட்டுறோம். மற்ற மீன்களோட இந்த மிருகல் மீன் ரொம்ப மோசம். அது நீங்கள் ஸ்பைடர் பால் செட்டெல்லாம் இந்த மிருகல் மீன் மாட்டிச்சுன்னா ரொம்ப ரொம்ப சேஃபாக கழட்டுங்க. இல்லாட்டி கண்டிப்பாக முள் எங்கன்னா உடம்புல மாட்டி விட்டுறோம். உடம்புல ஏறிச்சுன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். மீன் வாயிலேருந்து முள்ளை கழட்டு போட்ட அப்புறம் கூட எப்படி துள்ளிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இந்த மிருகல் மீன் இப்படி தான். முள்ளை கழட்டோன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, பயப்படாமல் பிடிக்கலாம். முள் இருக்கும்போது இந்த மாதிரி மீனை பிடிக்க போகக்கூடாது. கண்டிப்பாக எகிரிச்சுன்னா முள் கையில் ஏறுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் ரிலேட்டடாக வீடியோஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். மீன் பிடிக்கிறதோட ரொம்ப முக்கியம் அந்த மீனை நம்ம பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் சாவாமல் பார்த்துக்கிறதுங்க. மீன் செத்து போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும், வியாபாரம் பண்ண முடியாதுங்க. மீன் எவ்வளவு உயிரோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்தளவுக்கு ஈஸியாக வியாபாரம் பண்ணிடலாம்.
இது அப்படி தான் இது மாதிரி நீங்கள் கல் மேலே இருக்காதீங்க. என்னைக்கும்பா மீன்
வா.
பதினொன்று பன்னெண்டோ இருக்கணும். டேய் என்றா.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதியானத்துலேருந்து ஈவினிங்க்கு சாயங்காலம்குள்ளே இருபதுக்கும் மேற்பட்ட கெண்டை மீன்களை பிடிச்சிருப்போங்க. எல்லாமே தூண்டில் போட்டு தாங்க பிடிச்சோம். இது பிடிச்ச வீடியோ எல்லாமே அப்படியே ஒரிஜினலாகவே நம்ம சேனலில் போட்டிருப்போம், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நிறையா பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.